நான் இந்த மாடு வந்து எத்தனை ஈத்துனா?
இது தேர்ட் லாக்டேஷனுங்க. ஆனா அவர் வந்து நமக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா வேணும்னு கேட்டாரு.
ம்.
கறவைல கொஞ்சம் ஹை மில்கா கேட்டாரு.
ஓகே.
ஆனா கறவைல ஹை மில்கா நம்ம பார்த்து எடுத்தோம்னா ரேட் வைஸ்ல கொஞ்சம் அதிகமா இருந்துச்சுங்க.
ம்.
அதனால தேர்ட் லாக்டேஷன்ல மீடியமா பார்த்து நம்ம பட்ஜெட் எடுத்து கொடுத்துருக்கோங்கன்னா நம்ம வேலூர் வந்து குடியாத்துக்கு ஒரு மாடு மீன் எடுத்தாருங்களே குட்டி மாடு, அதுக்கு இது மாதிரி எடுத்து கொடுத்துருங்க.
ஓகே. ஆமாம்.
ரெண்டு மாடை சேர்ந்து எடுத்துட்டு போறாருங்க.
இன்னும் எவ்வளோ நாள் ஆகும்ண்ணா?
இது ஒண்ணு உங்களுக்கு ஒரு வாரத்திலே குட்டி வச்சிருங்கண்ணா.
ஒரு வாரம் தான் ஆகும்.
ஆமா, ரெண்டுமே குறுங்கால் மாடு தான் எடுத்திருக்காரு. ஹைட் வைஸ்ல கம்மி தாங்க. நம்ம ஹைட் வைஸ்ல கம்மியா தெரியும், ஆனா பிரீடு வைஸ்ல பரவாயில்லைங்க.
ம்.
ஒரு 100க்கு 80% ஓகேங்க. அப்படி இருந்தா மட்டும் தான் அந்த மாதிரி மடி டைப் வருங்க.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
ஹைட்டு மட்டுமே நம்ம வந்து பிரீடு வச்சு சொல்ல முடியாதுங்க.
ம் ம்.
நம்மளுடைய மடி அமைப்பு, மாடுடைய உடல் அமைப்பு, அவருடைய பிரீடு குவாலிட்டி அமைப்பு.
இதை வந்து என்ன விலையிலேருந்து எடுக்கலாம்ண்ணா?
நீங்க ஒரு 80 ரூபாயில இருந்து ஆரம்பிச்சு எடுக்கலாங்கண்ணா.
80லேருந்து எடுக்கலாம்.
80ல இருந்து ஆரம்பிச்சு ஒரு ரூபாய்க்கு மேல வரைக்கும் இருக்குங்க.
ஆ.
நம்ம பட்ஜெட் என்னவோ, நம்ம கறவைக்கு என்னவோ, நம்ம லாக்டேஷன் என்னவோ, நம்ம பராமரிக்கிற முறையை பொறுத்து எடுத்துக்கலாங்கண்ணா.
இப்போ வந்து உங்களை நம்பி வராங்கன்னா அந்த விலை சொன்னால் அந்த விலைக்கு வாங்கி தருவீங்களாண்ணா?
கண்டிப்பா அவர் விலை சொன்னார்னா அவர் விலைக்கு வாங்கி தருவேன்.
ம்.
ஒரு 5 ரூபா கூடும் குறையும், 2000 ஏறும், 1000 குறையும். அவர் சொன்ன விலையில 5 ரூபா கம்மியும் வாங்கி தரலாம்.
ம்.
மாட்டை பொறுத்து, அவரோட செலக்டேஷன் பொறுத்து, அவரோட பிரீடு பொறுத்து, குவாலிட்டி பொறுத்து, அவரோட கறவைத்தன்மை பொறுத்து ரேட் அமைங்க.
ம். ஓகே.
சுழி பாக்குறதா பார்க்கணும், கொம்பு டைப்பா, போடி டைப்பா, மாடு நல்லா நடத்தி பார்க்கணும்.
ம்.
பால் மட்டுமே நம்ம பார்க்க மாட்டேங்கிறா. மாடோட உடல் அமைப்பு, ஆரோக்கியத்தை பார்க்கணும், நல்லா வாக்கிங்ல இருக்கணும், நல்லா மாடு நல்லா ஆரோக்கியமா தெம்பா இருக்கணுங்கண்ணா. உங்களுக்கு டிராவலுக்கு நல்லா செட் ஆகணுங்க.
ஓகே.
அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து தான் எடுத்து கொடுக்க முடியுங்க. நம்ம ரேட் இருக்கு சொல்லி எடுத்து கொடுக்க முடியாதுங்க.
ஸோ ஸோ வந்தோடனே ரேட்டு கேட்டுருவீங்களா அவங்கள?
வந்தவொடனே அவர்கிட்ட ரேட்டு கேட்பேன், எந்த மாதிரி பராமரிக்கிறீங்க, ஒரு ஃபார்ம் டைப்பா, வீட்டு தேவையா, இல்ல மேய்ச்சல் முறையா, அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுப்பாங்க.
ம்.
நம்ம முன்ன எடுத்தது எல்லாமே வீட்டு தேவைக்கு மேய்ச்சல் முறைங்க. அதனால மேய்ச்சல் முறையான மாடு பார்த்து எடுத்து கொடுத்துருக்குங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா.
இதுவும் கறவை ஒரு 20 லிட்டர்ஸ் மேலே தான் கறக்குங்கண்ணா. 20 தான் கறக்கும்.
20க்கு மேலே தான்.
அந்த மாடு நம்ம குட்டி மாடுங்க, அது 20 லிட்டருக்கு மேலங்கண்ணா.
ம்.
அது வந்து செகண்ட் லாக்டேஷனுங்க. அதாவது நாலே பல்லு போட்டுருச்சு, ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுங்க.
ஓகே.
இது பார்த்தோன்னா தேர்ட் லாக்டேஷன். ஒரு ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் ஒன்று, ஒரு தேர்ட் லாக்டேஷன் எடுத்திருக்காரு. ஒரு மொத கண்ணுக்கு எப்படி கறவைன்னு பாக்குறாரு, ஒரு தேர்ட் லாக்டேஷன் எப்படி கறவைன்னு பாக்குறாரு.
ம்.
ரெண்டு மாடு சேர்ந்து ஒரு மாட்டு விலை தான் வந்திருக்குதுங்க பெரிய மாட்டுல.
ஆ.
இருந்தாலும் ரெண்டா பிரிச்சு அவர் சேஃப்டிக்கு எடுத்திருக்காரு. அதுல ஒன்றும் தவறு இல்லைங்க.
ஓகே ஓகே. ஸோ ஒரு மீடியமாக எடுத்துருக்காங்க.
மீடியமா எடுத்திருக்காரு, கறவை இருக்குங்கண்ணா. ரெண்டு மாடு சேர்ந்து 40 லிட்டர் சொல்லி கொடுக்கலன்னா இந்த மாடு 20 லிட்டருக்குலாம் விடாதுங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. ஓகே ஓகேண்ணா. இந்த மாதிரி மாடுங்களாம் வந்து ஃபேட் எஸ்என்எஃப்க்கு வந்து என்ன பண்ணலாம்ண்ணா?
இந்த மாதிரி மாடுக்கு வந்து ஃபேட்டேஷன் அப்ப வந்து வரதா நம்ம வந்து இந்த ஃபீடு வந்து மாத்தி கொடுக்கணுங்கண்ணா.
ம். ஓகே.
அதாவது எப்பயுமே பார்த்தோன்னா இந்த புண்ணாக்கெல்லாம் கொஞ்சம் மீடியமா கொடுக்கணுங்க.
ம்.
அதே மாதிரி நம்மளுக்கு வந்து கொஞ்சம் <clears throat> கொழுப்பு சத்து இருக்கிற மாதிரி நம்ம கடலை போட்டு, கோதுமை தவிடு, அரிசி தவிடு, அதே மாதிரி நமக்கு பார்த்தோன்னா உங்களுக்கு தோர நோய், அப்புறம் அதெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுக்குறப்ப மாடு வந்து கொழுப்பு சத்து வருங்க.
ம். ம். ஓகே.
பருத்தி கொட்டை புண்ணாக்கு அதெல்லாம் கொடுக்குறப்ப ஃபேட்டஸ்னப் வந்து இன்க்ரீஸ் ஆயிருங்க.
ம். இது கூட ஜெர்சி ஆட் பண்ணா எப்படி வருமாண்ணா?
நான் இதுவே நான் ஃபேட் டைப்ஸ் இன்க்ரீஸ் சொல்றேன்.
ம்.
அதாவது ஹெச்எஃப்கே ஃபேட் டைப்ஸ் இன்க்ரீஸ் பண்றது எப்படி நம்ம கேட்டோம்னா, ஒரு பருத்தி கொட்டை புண்ணாக்கு, ஒரு வந்து கடலக்கொட்டை புண்ணாக்கு கொடுத்தா கொஞ்சம் சல சல போறீங்க.
ம். ம்.
பருத்தி கொட்டை புண்ணாக்கு கொடுக்கலாம் ஃபேட்டஸ்னப்புக்கு.
ஓகே.
அவர் நோய், துவர் நோய், அப்புறமேல வந்து கடல பொட்டு, பொட்டு பூசெல்லாம் கொடுக்குறப்ப இதுல நம்ம ஃபேட் ஆப்ஸ்னா ஒன்று ரெண்டு கூடி வந்துருங்க.
ஓகே.
இது கூட நமக்கு ஒரு ஜெர்சி மிக்ஸ் பண்ணாலும் நம்ம ஆவரேஜ் பண்ணி ஊத்திக்கலாங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா.
காம பொசிஷனா இருக்குது பாருங்க. நல்ல மடி பாயிண்ட், லூஸ் பாயிண்ட்டுங்க, ஒண்ணு தவறு இல்லைங்கண்ணா. இதெல்லாம் 20 லிட்டர் கறக்கல என்ன சொல்றதுங்க, 20 லிட்டருக்கு மேலதான் கறக்குங்க.
ஆ ஆ.
இந்த மடியோட அமைப்பு பார்த்து நம்ம 25 லிட்டர் கூட சொல்லாங்க.
ம்.
ஆனா இது கண்டிப்பா 20 லிட்டர்ல விடாதுண்ணா. அவர் அண்ணா பராமரிச்சார், நல்லா தெளிவா பராமரிச்சார்னா ஒரு 23 லிட்டர் கன்ஃபார்ம் கறக்குங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா.
தவறு இல்லைங்க. இதுல போடுற முதல் வந்து வீணாவாதுங்க.
ஸோ எல்லாம் எடுத்து முடிச்சாச்சாண்ணா?
ஓரளவுக்கு எடுத்து முடிச்சிட்டுனா.
சரி சரிண்ணா. எவ்வளோ நேரத்துக்கு வரணும்? நான் இங்கே வரணும்.
காலையில ஒரு 6 மணிக்கு வந்தா பெஸ்டா இருக்குண்ணா. 6 மணில இருந்து 5 மணிக்கு வந்தா பெஸ்டா இருக்குங்கண்ணா.
ம். ஸோ எல்லாம் வந்து ஹெச்அப் தானா?
ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெச்எப் தான் எடுத்திருக்குங்க.
ஓகே ஓகேண்ணா. ஸோ நமக்கு வந்து பார்த்தா லோ பட்ஜெட்ல இங்கே வந்து எடுத்து கொடுப்பீங்களாண்ணா? ஏன்னா எல்லாராலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஹை பட்ஜெட் எடுக்க முடியாது.
ரொம்ப லோ பட்ஜெட் இல்லைங்கண்ணா. இல்லைண்ணா, எல்லா வரையிலும் ஹை பட்ஜெட் எடுக்க முடியாது.
ம்.
ஒரு 80 ரூபாயில இருந்து ஆரம்பிச்சு வந்தா எடுத்து கொடுக்கலாங்கண்ணா.
80லேருந்து எடுத்து.
80ல இருந்து ஆரம்பிச்சு 1 ரூபாய்க்கு மேல வரைக்கும்.
ஓகே.
80 ரூபான்றதை ஒண்ணு கொஞ்சம் கூட்டி போட்டு 1 ரூபாய் கூட வரலாங்கண்ணா.
ம்.
முடியாத பட்சத்துக்கு 80 ரூபாயில இருந்து எடுத்து கொடுக்கலாங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. ஸோ அவங்க பட்ஜெட்.
அவங்க பட்ஜெட் தகுந்த மாதிரி தாங்க.
சரி.
ಎಲ್ಲ ಅಭಿ ಇವ್ರೊಂದ್ ಮೂರ್ ತೆಗೆದ್ರು.